riskan time YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். Riskan time YouTube channel இப்போ தான் மூலமாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய காணொலிகளை உங்களுக்கு பார்வையிட முடியும்.
இந்த காணொளியில் இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா வலையில் மாட்டிய முதலையே நாங்கள் எப்படி அந்த முதலையை வலையிலிருந்து அந்த சிக்கெடுத்து விட்டு மீண்டும் தண்ணிக்குள்ளேயே விடுகின்றோம் என்பதனை தான் இந்த காணொளியில் பார்க்க போகிறீங்க. ஒரு நாள் நானும் எனது நண்பர்களோடு சேர்ந்து மீன் பிடிக்க சென்றிருந்தேன். அப்போது மீன் பிடித்து கொண்டிருந்த சந்தர்ப்பத்திலே பக்கத்திலே மீன் பிடித்தவர்கள் கூறினார்கள், அவர்களது வலையில் முதல்ல மாற்றிருக்கின்றேன். அதுக்கு பிறகு நாங்கள் போய் பார்த்தா வலையில் உண்மையிலேயே முதல்ல மாட்டி இருந்துச்சு. அந்த வலையை வெளியில் எடுத்து விட்டு அந்த வலையில் இருக்குகின்ற முதலையை கழற்றுவதற்கு மிகவும் கடினமாக இருந்தது. இருந்தாலும் கூட அது ஒரு உயிர் அல்லவா, அதனை எப்படியாவது காப்பாற்றி நீரினுள் தண்ணியில் விட்டுவிடலாம் என எண்ணி நாங்கள் பல முயற்சிகளை எடுத்து இந்த முதலையை காப்பாற்றுவதற்குரிய நடவடிக்கையையும் எங்களது வலையை காப்பாற்றுவதற்குரிய நடவடிக்கையை நாங்கள் எடுத்தாலும் கூட இறுதியில் முதலையை நாங்கள் வெளியில் எடுத்தாலும் வலையை கடித்து பிடித்து விட்டு விடாமல் இருந்தது. அதன் பின்னர் நாங்கள் ஒரு கம்பெடுத்து கம்பை கடிக்க வைத்து விட்டு அதுக்கப்புறம் என்ன செஞ்சோம்னா வலையை எடுத்துட்டோம். இவ்வாறு நாங்கள் வலையை எடுத்ததும் அந்த முதலையை மீண்டும் தண்ணீருக்குள்ளே விட்டு விட்டோம். இவ்வாறு நீங்களும் ஒரு உயிரினங்களுக்கு அநியாயம் செய்யாமல் அதனை பாதுகாப்போம். ஏனென்றால் ஒரு காலகட்டத்திலே அந்த உயிரினங்கள் அழிந்துவிடும். Riskan time YouTube channel இப்போ தான் முதல்ல பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய காணொலிகளை உங்களுக்கு பார்வையிட முடியும்.